பயிற்சி மூன்று புள்ளி நான்கு கேள்வி எண் இரண்டு தீர்க்க அப்படின்னு ஒரு சமன்பாடு கொடுத்துருக்காங்க. இந்த சமன்பாடை முதல்ல நாம் எடுத்து எழுதிக்குவோம். ரெண்டு எக்ஸ் மைனஸ் ஒன்று பெருக்கல் எக்ஸ் கூட்டல் மூன்று பெருக்கல் எக்ஸ் மைனஸ் இரண்டு பெருக்கல் ரெண்டு எக்ஸ் ப்ளஸ் மூன்று ப்ளஸ் இருபது சமம் ஜீரோ. இப்போ இந்த சமன்பாட்டில் வந்து இங்கே ரெண்டு எக்ஸ் மைனஸ் ஒன்று இருக்குது, இங்கே ரெண்டு எக்ஸ் இருக்குது, அதாவது ரெண்டு எக்ஸ் ப்ளஸ் மூன்று. இந்த ரெண்டையும் வந்து நம்ம பக்கத்தில் எழுதிக்கலாம். அப்புறம் இந்த ரெண்டையும் தனியாக ஒரு குரூப்பாக பிரிச்சுக்கலாம். இப்போது ரெண்டு எக்ஸ் மைனஸ் ஒன்று பெருக்கல் ரெண்டு எக்ஸ் ப்ளஸ் மூன்று பெருக்கல் எக்ஸ் ப்ளஸ் மூன்று பெருக்கல் எக்ஸ் மைனஸ் இரண்டு ப்ளஸ் இருபது சமம் ஜீரோ. இப்போ இந்த ரெண்டையும் நம்ம பெருக்கிக்கலாம். இந்த ரெண்டு எக்ஸ் பெருக்கல் ரெண்டு எக்ஸ் வந்து நான்கு எக்ஸின் அடுக்கு இரண்டுன்னு கிடச்சிரும். அப்புறம் இந்த ரெண்டு எக்ஸ் பெருக்கல் மூன்று வந்து ப்ளஸ் ஆறு எக்ஸ், அப்புறம் இந்த மைனஸ் ஒன்று பெருக்கல் ரெண்டு எக்ஸ் வந்து மைனஸ் ரெண்டு எக்ஸ், அப்புறம் இந்த மைனஸ் ஒன்று பெருக்கல் மூன்று வந்து மைனஸ் மூன்று. இப்போ இந்த ஃபஸ்ட்டு ரெண்டு ப்ராக்கெட்டையும் நம்ம பெருக்கியாச்சு. அப்புறம் இந்த ரெண்டையும் நம்ம பெருக்கிக்கலாம். எக்ஸ் பெருக்கல் எக்ஸ் வந்து எக்ஸ் ஸ்கொயர் ஆயிரும். எக்ஸ் பெருக்கல் மைனஸ் ரெண்டு வந்து மைனஸ் ரெண்டு எக்ஸ், அப்புறம் இந்த மூன்று பெருக்கல் எக்ஸ் வந்து ப்ளஸ் மூன்று எக்ஸ், அப்புறம் இந்த மூன்று பெருக்கல் மைனஸ் ரெண்டு வந்து மைனஸ் ஆறு ப்ளஸ் இருபது சமம் ஜீரோன்னு கிடைக்கும். இப்போ இதை சுருக்கிக்கலாம். இப்போ நான்கு எக்ஸ் ஸ்கொயர், இந்த ரெண்டையும் நம்ம ஆறு எக்ஸ் மைனஸ் ரெண்டு எக்ஸ் எழுதும்போது ப்ளஸ் நான்கு எக்ஸ் கிடைக்கும், மைனஸ் மூன்று. இது வந்து எப்படி மாறிடும்னா x square plus x minus ஆறு ப்ளஸ் இருபது சமம் ஜீரோன்னு கிடைக்கும். இப்போ இந்த ரெண்டு இதில் இருந்து நான்கை வந்து நம்ம பொதுவாக எடுத்துக்கிட்டோம்னா இதில் வந்து எப்படி இருக்கும்னா எக்ஸ் ஸ்கொயர் மீதி இருக்கும், இதில் வந்து ப்ளஸ் எக்ஸ் மீதி இருக்கும். அதாவது இந்த ஃபஸ்ட்டு ரெண்டு டேர்ம்லேருந்தும் நான்கு பொதுவாக எடுத்திருக்கோம். இந்த மூன்று வந்து அப்படியே இருக்கும். Into x square plus x minus ஆறு ப்ளஸ் இருபது சமம் ஜீரோ. இப்போ இந்த ரெண்டு டேர்ம்லையும் x square plus x term இருக்குது. அப்போது அதை நாம் ஒய் சமம் எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் எக்ஸ் அப்படின்னு நாம் எடுத்துக்குவோம். இப்போ இந்த எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் எக்ஸ் இருக்கக்கூடிய பிளேஸில் வந்து ஒய் போட்டோன்னா நான்கு ஒய் மைனஸ் மூன்றுன்னு கிடைக்கும். இங்கே வந்து இதுக்கு பதிலாக ஒய் போட்டோன்னா ஒய் மைனஸ் ஆறு ப்ளஸ் இருபது சமம் ஜீரோன்னு வந்துடும். இப்போ இதை ரெண்டையும் நம்ம பெருக்கும்போது நான்கு ஒய் பெருக்கல் ஒய் வந்து நான்கு ஒய் ஸ்கொயர், அப்புறம் நான்கு ஒய் பெருக்கல் மைனஸ் ஆறு வந்து மைனஸ் இருபத்தி நான்கு ஒய், அப்புறம் மைனஸ் மூன்று பெருக்கல் ஒய் வந்து மைனஸ் மூன்று ஒய், இது ரெண்டும் பெருக்கும்போது ப்ளஸ் பதினெட்டு ப்ளஸ் இருபது சமம் ஜீரோன்னு கிடைக்கும்.
இப்போ இதை வந்து நாம் இன்னும் சுருக்கும்போது என்ன வந்துடும்னா நான்கு ஒய் ஸ்கொயர், இந்த ரெண்டையும் கூட்டும்போது மைனஸ் இருபத்தி ஏழு ஒய், இது ரெண்டும் ப்ளஸ் முப்பத்தி எட்டு சமம் ஜீரோ. இப்போ இதை நம்ம காரணிப்படுத்த போகிறோம். அதாவது இந்த நான்கு பெருக்கல் முப்பத்தி எட்டு நமக்கு வந்து நூற்றி ஐம்பத்தி இரண்டு கிடைக்கும். அப்புறம் இந்த ஒய்யுடைய கெழு மைனஸ் இருபத்தி ஏழு வந்து இங்கே போடுவோம். இப்போ இதை வந்து காரணிப்படுத்துறதுக்கு ஈஸியாக இருக்கிறதுக்காக இந்த நூற்றி ஐம்பத்தி இரண்டை வந்து சின்ன பகா காரணிகளாக நம்ம மாற்றிக்குவோம். இப்போ இதில் வந்து என்ன கிடைக்கும்னா ஏழு கிடைக்கும், பன்னிரெண்டு ஆறு வந்துடும். திருப்பி நாம் இரண்டு போடும்போது மூன்று எட்டு வந்துடும். திருப்பி நம்ம இரண்டு போடும்போது ஒன்று ஒன்பது. இப்போ இப்படி தான் நம்ம பிரிக்க முடியும். நூற்றி ஐம்பத்தி இரண்டை வந்து ஃபஸ்ட்டு வந்து ரெண்டு பெருக்கல் இந்த மூன்று டேர்மையும் நம்ம எடுத்துக்குவோம். அப்போ நமக்கு ரெண்டு பெருக்கல் எழுபத்தி ஆறு வந்து நூற்றி ஐம்பத்தி ரெண்டு. இந்த இந்த பேரை வந்து நம்மளால் இங்கே எடுக்க முடியாது. அப்புறம் மூன்று பெருக்கல் போட்டு இங்கே எழுத முடியாது, நான்கு பெருக்கல் எழுதலாம். நான்கு பெருக்கல் நான்குன்னா இந்த ரெண்டும் வந்துடும், இந்த ரெண்டையும் பெருக்கலாம். அப்போ முப்பத்தி எட்டு வந்துடும். இதுவும் நம்ம வந்து கூட்டினாலும் நாற்பத்தி ரெண்டு வந்துடும், கழிச்சாலும் முப்பத்தி நான்கு வந்துடும். அப்போ இதை வந்து நம்ம எடுக்க முடியாது. நெக்ஸ்ட் வந்து என்ன எடுத்துக்கலாம்னா ஐந்து எடுக்க முடியாது, ஆறும் எடுக்க முடியாது. இந்த மூன்றையும் நம்ம பெருக்கும்போது எட்டு கிடைக்கும். எட்டு பெருக்கல் பத்தொன்பது. இப்போ நம்ம வந்து இந்த பேரை எடுத்துக்கலாம், எட்டு பெருக்கல் பத்தொன்பது. இப்போ இதில் வந்து மைனஸ் வேணும், அதுக்காக ரெண்டுக்கும் சைன் வந்து மைனஸ் போட்டுக்கலாம். இங்கே ஒய் ஸ்கொயருடைய கெழு நான்கு இருக்கிறதுனால நம்ம இங்கே வந்து நான்கு ஒய் போட்டுக்கணும். இப்போ இதுவும் இதுவும் கேன்சல் ஆயிரும், இங்கே ரெண்டு வந்துடும். இப்போ நமக்கு எப்படி காரணி கிடைக்கும்னா ஒய் மைனஸ் இரண்டு பெருக்கல் நான்கு ஒய் மைனஸ் பத்தொன்பது சமம் ஜீரோன்னு கிடைக்கும். இப்போ இதை ரெண்டாக பிரிச்சுக்கலாம். ஒய் மைனஸ் இரண்டு சமம் ஜீரோ. அப்புறம் இப்போ இதை எழுதும்போது எக்ஸ் மைனஸ் ஒன்று பெருக்கல் எக்ஸ் ப்ளஸ் ரெண்டு சமம் ஜீரோன்னு கிடைக்கும். இதை தனித்தனியாக பிரிக்கும்போது எக்ஸ் மைனஸ் ஒன்று சமம் ஜீரோ கிடச்சிரும். இங்கே எக்ஸ் ப்ளஸ் ரெண்டு சமம் ஜீரோ, இதுலேருந்து எக்ஸ் சமம் ஒன்று, இங்கே எக்ஸ் சமம் மைனஸ் இரண்டு, அதாவது ரெண்டு ஆன்சர் நமக்கு கிடைச்சிட்டு. நெக்ஸ்ட்டு இந்த சமன்பாட்டிலேருந்து நம்ம தீர்வு எடுத்துக்கலாம். இது வந்து நான்கு எக்ஸ் ஸ்கொயர் கூட்டல் நான்கு எக்ஸ் மைனஸ் பத்தொன்பது சமம் ஜீரோ. இதை வந்து இந்த மெத்தடில் வந்து நம்ம காரணிப்படுத்த முடியாது. அப்போது நம்ம வந்து எக்ஸ் சமம் minus b plus or minus root of b square minus four A C by two A இந்த ஃபார்முலாவை தான் இங்கே அப்ளை பண்ணணும். அப்போது எக்ஸ் சமம் மைனஸ் பி, அதாவது இங்கே நான்கு, அப்போது மைனஸ் நான்கு plus or minus root of b square, b அப்படிங்கிறது நான்கு, நான்கு ஸ்கொயர் வந்து பதினாறு மைனஸ் நான்கு பெருக்கல் ஏயுடைய மதிப்பு வந்து நான்கு சியுடைய மதிப்பு மைனஸ் பத்தொன்பது பை இரண்டு பெருக்கல் ஏயுடைய மதிப்பு நான்கு. இப்போ அடுத்த ஸ்டெப் வந்து எக்ஸ் சமம் மைனஸ் நான்கு plus or minus root of பதினாறு, அப்புறம் இந்த மைனஸும் மைனஸும் ப்ளஸ் ஆயிரும். இந்த நான்கு பெருக்கல் நான்கு பெருக்கல் பத்தொன்பது முந்நூற்றி நான்கு கிடைக்கும். பை இந்த ரெண்டு பெருக்கல் நான்கு வந்து எட்டாயிரும். அப்போது அடுத்த ஸ்டெப் வந்து எக்ஸ் சமம் மைனஸ் நான்கு plus or minus root of முந்நூற்றி இருபது பை எட்டுன்னு கிடைக்கும். இந்த முந்நூற்றி இருபதை வந்து பகா காரணிகளாக நம்ம பிரிக்கும்போது இங்கே ஒன்று நூற்றி அறுபது கிடைக்கும். திருப்பி இரண்டு போடும்போது எண்பது, திருப்பி இரண்டு போடும்போது நாற்பது, இருபது, அப்புறம் திருப்பி இரண்டு போடும்போது பத்து, திருப்பி இரண்டு போடும்போது ஐந்து. இப்போது எக்ஸ் சமம் மைனஸ் நான்கு ப்ளஸ் ஆர் மைனஸ், இதில் வந்து இதுக்கு ஒரு ரெண்டு எடுத்துக்குவோம், அப்புறம் இந்த ரெண்டுக்கு ஒரு ரெண்டு எடுத்துக்குவோம், இந்த ரெண்டுக்கு ஒரு ரெண்டு எடுத்துக்குவோம். ரெண்டு பெருக்கல் ரெண்டு பெருக்கல் ரெண்டு வந்து எட்டு வந்துடும். இந்த ஐந்து ரூட்டுக்குள்ளாடியே இருக்கும். எட்டு ரூட் ஐந்துன்னு கிடைக்கும் பை எட்டு. இப்போ இதிலிருந்து பொதுவாக நான்கு வந்து நம்ம பொதுவாக எடுத்துக்கலாம். அப்போது எக்ஸ் சமம் நான்கு பொதுவாக எடுத்துட்டோன்னா இங்கே மைனஸ் ஒன்று வந்துடும், ப்ளஸ் ஆர் மைனஸ் இதில் நான்கு எடுத்துட்டோன்னா இரண்டு ரூட் ஐந்து கிடைக்கும் பை எட்டு. இப்போ இதுலேருந்து எக்ஸ் சமம் இந்த நான்கும் எட்டும் கேன்சல் ஆயிரும். கேன்சல் ஆகி மைனஸ் ஒன்று ப்ளஸ் ஆர் மைனஸ் இரண்டு ரூட் ஐந்து பை இந்த நான்கும் எட்டும் கேன்சல் ஆகி இங்கே இரண்டு கிடைக்கும். இப்போ நமக்கு தேவையான தீர்வுகள் ஃபஸ்ட்டு வந்து நாம் எக்ஸ் சமம் ஒன்று, எக்ஸ் சமம் மைனஸ் இரண்டு அப்படி ரெண்டு தீர்வுகள் கண்டுபிடிச்சோம். அப்போ ஒன்று மைனஸ் இரண்டு, அப்புறம் இதிலிருந்து மைனஸ் ஒன்று ப்ளஸ் ரெண்டு ரூட் ஐந்து பை இரண்டு, இன்னொன்று வந்து மைனஸ் ஒன்று மைனஸ் ரெண்டு ரூட் ஐந்து பை இரண்டு.